பாஜகவுக்கு எதிராக ஏக்நாத் ஷிண்டே கட்சி போர்க்கொடி தூக்கி இருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். 7 எம்பிக்கள் வைத்துள்ள சிவசேனா கட்சிக்கு ஒரே ஒரு இணையமைச்சர் பதவி வழங்குவது ஏற்புடையது அல்ல என்று அக்கட்சி சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 7 எம்பிக்கள் வைத்துள்ள தங்கள் கட்சிக்கு ஒரு இணையமைச்சர் பதவி வழங்குவது அநீதி என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2 எம்பிக்கள் வைத்துள்ள குமாரசாமிக்கு கேபினெட் அமைச்சர் பதவி வழங்கப்பட்டுள்ளதற்கும் ஷிண்டே சிவசேனா கட்சி எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. ஒரே ஒரு எம்பியாக உள்ள ஜித்தன் ராம் மஞ்சி கேபினெட் அமைச்சராக பதவியேற்றதற்கும் ஷிண்டே சிவசேனா எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. அஜித் பவார் கட்சியை தொடர்ந்து ஷிண்டே தலைமையிலான சிவசேனாவும் போர்க்கொடி தூக்கியுள்ளதால் பாஜகவுக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. அமைச்சர் பதவி மட்டுமின்றி இலாக்கா ஒதுக்கீடு தொடர்பாகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இழுபறி நீடித்து வருகிறது. ஒன்றிய அமைச்சர்கள் பதவியேற்று 21 மணி நேரங்களை கடந்த பிறகும் இதுவரை இலாக்கா ஒதுக்கீடு பற்றிய அறிவிப்பு என்பது வெளியாகவில்லை. இதுவரை ஏன் அமைச்சரவை இலாக்காக்கள் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என்று congress எம்பி மாணிக்கம் தாகூர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஒன்றிய அரசின் நிதித்துறையை கேட்டு குறிப்பிட்ட அமைச்சர்கள் நெருக்கடி தருகிறார்களா என்றும் மாணிக்கம் தாகூர் கேள்வி எழுப்பியுள்ளார். 7 எம்பிக்கள் வைத்துள்ள சிவசேனாவுக்கு ஒரே ஒரு இணையமைச்சர் பதவி வழங்குவது ஏற்புடையது அல்ல என்று அக்கட்சியின் எம்பி தெரிவித்திருக்கிறார். 7 எம்பிக்கள் வைத்துள்ள தங்கள் கட்சிக்கு ஒரு இணையமைச்சர் பதவி வழங்குவது அநீதி என்றும் ஷிண்டே சிவசேனா எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. 2 எம்பிக்கள் வைத்துள்ள குமாரசாமிக்கு கேபினெட் அமைச்சர் பதவி வழங்கப்பட்டுள்ளதற்கும் ஷிண்டே சிவசேனா எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. ஒரே ஒரு எம்பியாக உள்ள ஜித்தன் ராம் மஞ்சி கேபினெட் அமைச்சராக பதவியேற்றதற்கும் ஷிண்டே சிவசேனா எதிர்ப்பு கூறியுள்ளது. அஜித் பவார் கட்சியை தொடர்ந்து ஷிண்டே தலைமையிலான சிவசேனாவும் போர்க்கொடி தூக்கியுள்ளதன் காரணமாக பாஜகவுக்கு நெருக்கடி முற்றியுள்ளது. அமைச்சர் பதவி மட்டுமின்றி இலாக்கா ஒதுக்கீடு தொடர்பாகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இழுபறி நீடிக்கிறது. தற்போது இது தொடர்பாக கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மாணிக்கம் தாகூர் எம்பி நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். பிரதமர் பதவியேற்று கிட்டத்தட்ட 21 மணி நேரம் ஆகிவிட்டது. இந்த நிலையில இன்னும் கூட இலாக்கா ஒதுக்கீடு பற்றிய அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியாகல. இது எதை காட்டுகிறது சார்?
வணக்கம். பிரதமர் தன்னுடைய மெஜாரிட்டி, பாஜக கட்சியினுடைய மெஜாரிட்டியிலிருந்து திரு நாயுடு அவர்களோடும் திரு நிதிஷ்குமார் அவர்களுடைய உதவியோடும் இப்பொழுது ஒரு கூட்டணி ஆட்சி அமைத்திருக்கிறார். வந்த முதல் நாளிலிருந்து பிரச்சனைகள் தொடங்கி இருக்கின்றன. அஜித் பவாரனுடைய தேசியவாத congress அமைச்சரவை பிரச்சனைக்காக கலந்து கொள்ளவில்லை. கோபி பாஜகவினுடைய திரு கோபி அவர்கள் மந்திரியானுடன் தான் மந்திரியாக விரும்பவில்லை என்று சொல்லியிருக்கிறார். இந்த நிலையிலே 21 மணி நேரம் ஆகிவிட்டது. இதுவரை போர்ட்போலியோ எதுவுமே அறிவிக்கப்படவில்லை. அதுவும் குறிப்பாக நிதி அமைச்சருக்கான நிதித்துறைக்கான பிரச்சனை. நிதித்துறையை பொறுத்த மட்டுமே மிகப்பெரிய திரு rahul gandhi அவர்கள் வெளிப்படுத்திய 30 லட்சம் கோடி ரூபாய்க்கான ஊழல்.
கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னாலே தேர்தல் அறிவிப்பு, தேர்தல் முடிவுகளுக்கு முன்னாலும், தேர்தல் கடைசி கட்ட தேர்தலுக்கு முன்னாலும் நடந்த மிகப்பெரிய ஊழலாக அதை பார்க்கிறார். அதை JPC வேண்டும் என்றும் கேட்டிருக்கிறார். நிதி அமைச்சர் யாருக்கு கொடுக்க வேண்டும்? அதிலே 3 பேர் முழுமையாக அந்த குற்றச்சாட்டிலே சம்பந்தப்பட்டவர்கள். திரு அமித்ஷா அவர்களும், திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களும், பிரதமர் அவர்களும், அதானி அவர்களுடைய தொலைக்காட்சியும். rahul gandhi அவர்கள் சொல்லியிருந்த குற்றச்சாட்டு என்பது இவர்கள் அனைவருமே நடக்காத ஒன்றை நடந்ததாக காட்டுகின்ற தங்களுடைய பேட்டிகளால் இதில் மிகப்பெரிய ஊழலை உதவி செய்திருக்கிறார்கள் என்று சொல்லியிருந்தார். இப்படிப்பட்ட நிலையிலே நிதித்துறைக்காக இந்த பிரச்சனை நடக்கிறதா என்பதையும் நாம் ஆராய வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் திரு அமித்ஷா அவர்கள் நிதித்துறை வேண்டும் என்று நிற்பதாகவும் தகவல் டெல்லியில் இருந்து வருகிறது. இதெல்லாம் காட்டுவது என்னவென்றால், மோடி அரசை பொறுத்த மட்டுமே கடந்த முறை எப்படி மோடி மிகப்பெரிய வலுவான அரசு தான் நடத்துவதாக சொல்லிக் கொண்டிருந்தாரோ, இப்பொழுது தடுமாற தொடங்கியிருக்கிறார். இந்த கூட்டணி அரசியலிலே அவரை பொறுத்த மட்டுமே மிகப்பெரிய தடுமாற்றங்கள் 24 மணி நேரத்துக்குள்ளாகவே தொடங்கி இருக்கிறது என்பது மட்டும் மிக தெளிவாக தெரிகிறது. இந்த அரசு நிலைக்குமா, பீகார் தேர்தல் வரை நிலைக்குமா என்பதும் மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கிறது.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.